Hello friends, welcome to Lora kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஈரல் வச்சு சுக்கா தாங்க செய்ய போகிறோம். என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க.
அதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சுக்கலாங்க. ஒரு குறுக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு பிரியாணி இலை சேர்த்திக்கலாங்க. ஒரு பட்டை சேர்த்திக்கலாம். இரண்டு கிராம்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கல்பாசி சேர்த்திக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். சேர்த்து இதில் பாருங்கள், எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போ நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுவோம்.
சின்ன
வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டுங்க. கண்ணாடி பதம் வந்தோன்னே நாம் தக்காளி சேர்த்திக்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டில் தான் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அதுவும் சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாங்க. நல்லா கலரி விடும்போது நல்ல ஒரு மணம் வருங்க. இந்த சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கும் போது ஒரு அருமையான ஃப்ளேவர், அந்த மணம் வரும். ருசியும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கலரி விடுவோங்க. தக்காளியும் இந்த வெங்காயமும் ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து மெர்ஜ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. அப்போ தான் இந்த ஈரல் சுக்கா ரொம்பவே ருசியாக இருக்கும் நமக்கு. நல்லா வதக்கிக்குவோங்க.
நம்ம போட்ட வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா மெர்ஜ் ஆகுற அளவுக்கு பாருங்கள், சூப்பராக வதங்கி பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சுங்க.
இந்த ஸ்டேஜில் சுத்தப்படுத்தி வச்ச ஈரல் சேர்த்திக்கலாங்க. இன்றைக்கி நான் கல்லீரல், மண்ணீரல் ரெண்டுமே சேர்த்திக்கிறேங்க. எங்கள் அப்பா வந்து நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வீட்டில் கோழி குழம்பு வச்சாங்கன்னா ஈரல் வந்து எடுத்து கொடு ரம்யா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்துருவாங்க.
உங்கள் யாருக்கெல்லாம் இந்த ஈரல் சுக்கா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஈரல் சேர்த்திட்டுங்க நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டாச்சு. இப்போ இந்த ஈரல் சுக்காவுக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம், மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்திட்டு மறுபடியும் நல்லா கலந்து விடுவோம். கரம் மசாலா நான் கம்மியாக தான் சேர்க்குறேங்க. ஏன்னா கரம் மசாலாவோட ஸ்மெல்லு டாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டு செய்யணும். இந்த பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. எல்லா பக்கமும் நல்லா சுருளை வதங்கி வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்திட்டு ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம இன்றைக்கி சுக்கா தான் செய்ய போகிறோம். அதனால இந்த கரண்டி நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திக்கிட்டேங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் போதுங்க, இது சூப்பராக வெந்துடும். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் எடுத்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் கிளறி கொடுத்துக்கலாங்க. ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் ஏன் தண்ணி ஊற்றுனேன்னா, இப்போ பாருங்கள் ஈரல்லேருந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. இப்போது உப்பு காரம் செக் பண்ணிக்கலாங்க.
உப்பு காரம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பர்ஃபெக்டாக நமக்கு வந்திருக்கு. அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவரோட நல்ல மணமாக சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நாம் மிளகுத்தூள் சேர்த்திக்க போகிறோம். கடைசியாக ஒன்று நம்ம ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொன்னது இதுக்கு தாங்க. கடைசியாக நாம் இந்த மிளகுத்தூள் போட்டு நல்லா பெரட்டி எடுக்கும்போது நமக்கு சுக்கா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருங்க. மிளகுத்தூள் போட்டு நல்லா கிளறி விடணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சுக்காவோட கலரே ரெட்டிஷ்லேருந்து அந்த பிளாக் கலருக்கு வந்துருங்க. இன்னும் நல்லா சுருளை வதங்கும் போது உங்களுக்கு நல்ல பிளாக் கலருக்கு வந்துருங்க இந்த ஈரல் சுக்கா. இப்போ வந்துட்டு பெப்பர் சேர்த்துட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் விட்டால் போதுங்க. அந்த பெப்பரோட ஃப்ளேவர் இறங்குற வரைக்கும் விட்டால் போதும். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அருமையாக நமக்கு இந்த ஈரல் சுக்கா தயாராகிருச்சு. இப்போ மல்லித்தழையை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ஒரு நல்ல ஜீரண சக்தி கிடைக்குங்க. அதனால தான் இப்போ மல்லித்தழை சேர்த்துக்குவோம்.
இப்போது வீடியோவில் பார்த்தாவே தெரியுங்க, நல்லா வெந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு மேலே மிதக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லித்தழை சேர்த்திக்கலாங்க.
இந்த மாதிரி பெப்பர் போட்டு ஈரல் சுக்கா சாப்பிட யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த ஈரல் சுக்கா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.
லைக் போடும்போது சேனலை ஹைப் பண்ணட்டுமான்னு காட்டும், ஹைப்பும் கொடுத்துரு.
Thank you for வாட்சிங்.